வணக்கம், welcome to S V T Cars. நம்ம S V T Cars பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு மாடலில் ஒரு ரெண்டு மூணு வண்டி வந்துருக்குதுங்க. தீபாவளி ஆஃபராக சின்ன பட்ஜெட்டில் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கலாம். மழை காலம் இந்த ரெண்டு மூணு நாள் மழை பார்த்தீங்களா எப்படி மழை பிடிச்சிருக்குன்னு, கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதனால் சின்ன பட்ஜெட்டில் ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி கூட காரில் போகணுங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். இனிமேல் இப்படி கண்டிப்பாக கண்டி கொண்டு வருவோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஓனர் அஞ்சு ஓனரு. எஃப்சி முடிஞ்சதுங்க. எஃப்சி மு இருபத்தி நாலுலேயே முடிஞ்சுது. நம்பர் அருமையான நம்பரு. டயர் நாலும் ஆவரேஜாக இருக்குங்க, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. Carburettor model, pure petrol. Tyre நாலும் ஒரு ஆவரேஜாக இருக்கும். Pure petrol, music system, seat cover எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் சரிங்களா, எல்லாமே நல்லா இருக்குது. கார்பரேட்டர் டைப் தான் வண்டி நல்லா இருக்குது. மேட்டு, சீட் கவரு பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னா, பாடி பொரிச்சல்லாம் பாடி, சின்ன பட்ஜெட்டு பொரிச்சல்லாம் பாடி. இங்கே பாருங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்க. இன்ஜின் ரூம் பார்க்கலாங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு சர்வீஸ் கூட பண்ணல, அப்படியே நேற்று எட்டு வந்தோடனே எனக்கு வீடியோ போடுது மக்களுக்கு. தொண்ணூற்றி ஆறு அஞ்சு ஓனர், ஓனர் அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாங்க. ஏன்னா மாடல் கம்மி, பாடி இன்ஜின் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். சின்ன பட்ஜெட்டு, நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனல் கொடுத்துர்லாங்க. தீபாவளி ஆஃபராக கொடுத்துடலாம். நீங்கள் எப்போ நினச்சாலும் சரி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் கொடுத்துடலாம். வண்டி நல்லாயிருக்கு, நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், எடுத்துகிட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஜென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க. இது ஓனர் ரெண்டு ஓனருங்க. இன்னும் ஒரு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜ் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது, பார்க்கலாம் வாங்க. சீட் கவர் பாருங்கள், சீட் கவரு, மேட்டுக்கு இது எல்லாமே நல்லாயிருக்கும். பேக் சீட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்கள்கிட்ட, மாடல் கம்மியாக இருந்தாலும் ஓனர் அதிகமாக இருந்தாலும் வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டு, அந்த டஸ்ட்டு, அதாவது பொரிச்சல் துருப்பேறி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது இருக்காது இருக்காதுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் வண்டி எட்டு வந்துருக்குறோம். சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் மாடல் கம்மியாக இருந்தாலும். அதனால தான் சுத்தமான வண்டின்னு சொல்கிறதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. மாடல் கம்மியாக இருக்குது, ஓனர் அதிகமாக இருக்குதுங்க, எப்படி வண்டி இவ்வளோ ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சா வண்டி சுத்தமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் ஸ்டெப்னி பாருங்கள் எப்படி இருக்குன்னா, இன்னும் பாடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. சீட் கவர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸ்பீக்கர் ரெண்டும் பாருங்கள் வந்துடுது. வண்டி நல்லா இருக்குது. அது ஜென்னு, மாருதி ஜென்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு கரண்டில் இருக்குதுங்க. இன்னொரு வருஷத்துக்கு பேப்பர் கரண்டில் இருக்குது.
கார்பரேட்டர் டைப் தானுங்க இதுவுமே. எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். பார்க்கலாங்க. இது ஐம்பத்தாறு ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம். ஃபைனல் ரேட்டு ஐம்பத்தாறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். கரண்டில் இருக்கிற வண்டி ரெண்டு ஓனர் மாருதி ஜென்னுங்க. அடுத்து பார்க்கலாங்க. இது ஏற்கனவே பார்த்த வண்டி தான், அதிகமாக அந்தளவுக்கு சொல்ல வேண்டியதில்லை. முப்பத்தாறு நம்பரு, ரெண்டு ஓனரு, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. டயர் நாலு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது ரெண்டு டயர் தொண்ணூறு பர்சன்டேஜ், ரெண்டு டயர் ஐம்பது பர்சன்டேஜ். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட் கவர் ஃபுல் மேட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி ஓட்டமே இல்லை. ஏன்னா ரெண்டு ஓனராக முப்பத்தாறு நம்பரு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது பாருங்கள். ஸ்டெப்னியோடு இருக்குது பாருங்க. சுத்தமான வண்டி. எப்படி இருக்கு பாருங்க. எம் ஃபைவ் டைப்பு நல்லா இருக்குது வண்டி. இது நான் ஏசி வருங்க, ஏசி கிடையாது, நான் ஏசி. இது போன வீடியோவில் கொஞ்சம் ரேட் சேர்த்து சொல்லியிருப்பேன். ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வந்து ஓட்டி பாருங்க. ரெண்டு owner, Gobi number, local number, L P G என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. தெளிவான வண்டி. இதே அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி நாலு மாடல், அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ஓனர் மூணு, இருபத்தாறு, இன்னொரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸும் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். இங்க பாருங்க, சீட் கவர் பார்க்கலாம் வாங்க. இன்ஜின் மியூசிக் சிஸ்டம், ஏசி இது நல்லா இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி நாலு கட் மேட் ஃபுல் மேட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. டயர் நல்லா இருக்குதுங்க. சீட் கவர் நல்லா இருக்குது. இன்ஜின் பாடி லைன் சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் பெயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்கிறதுனால நல்லா எதுவுமே பண்ணலை, எல்லாமே வந்துடுதுங்க. பாருங்க வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்கும் பாருங்க. அப்படியே லாக் ஆகிக்கும் பாருங்க, சுத்தமாக இருக்கும். மூணு ஓனர், எஃப்சி முப்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் கரண்டில் இருக்குதுங்க. டயர்னால ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். இது ஃபைனல் ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. இது அப்படிதாங்க, ஒயிட் கலர் ரெண்டாயிரத்தி பதினொன்று, நாலு டயரும் புது டயர், ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு உள்ளே தான் ஓடி இருக்குது. ஏன்னா வண்டி லோக்கல் வண்டி, நான் கொடுத்த வண்டி தான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, எஃப்சி இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. நாலு டயரு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. அதாவது டே சீட் கவர்லாம் பாருங்கள், full mat, music system, A C, full mat, cut mat எல்லாம் வந்துடும். இது வண்டி அப்படி தான் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஹெட்லைட் ரெண்டு இதாக இருந்துச்சு, அதை கூட மாற்றி விட்டாச்சுங்க. அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
இது எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும் பாருங்கள். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸ்டெப்னி, ஜாக்கி, லிவர் எல்லாம் வந்துருங்க. ரெண்டுலேயுமே ஓடு. முப்பத்தி நாலு நம்பர் திருச்செங்கோடு நம்பரு. நம்பரும் பாருங்கள், டிஎன் முப்பத்தி நாலு பி முப்பத்தி நாலு பதிமூணு வண்டி நம்பர். அருமையான நம்பருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது வண்டி, அவ்வளோ தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எம்பி மாடலில் இன்ஜின் ரூம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. எல்லாம் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் வந்து அப்புறம்ன்றது பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஹெட்லைட் ரெண்டு கொஞ்சம் மங்கலாக இருந்துச்சு. உங்களுக்கு அன்றைக்கி வீடியோவில் பழசாக தான் இருக்குது. நான் மாற்றி விட்டேன் பாருங்க, புதுசு வாங்கி மாற்றி விட்டேன். கிலோமீட்டர் நாற்பத்தி ஏழு அப்படிங்குது. நாலு ஓனர், பேப்பர் கரண்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு ஃபைனலாக கொடுக்கலாங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள் SVT CARS மூலிமா. எல்லா மக்களும் சீரோடும் சிறப்போடும் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. SVT CARS follow பண்ணுங்கள், சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நல்ல நல்ல வண்டி போடுறதுலாம் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.